கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது.
பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் இந்த புதிய ஆண்டிலே கர்த்தருடைய நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். தேவனுடைய கிருபை சமாதானம் உங்கள் அனைவரோடும் உங்கள் குடும்பத்தோடும் இந்த ஆண்டு முழுவதும் இருந்து வழிநடத்துவதாக என்று கர்த்தருடைய நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். அருமையானவர்களே, புதிய வருடத்திற்குள்ளாக நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். தேவன் தம்முடைய கிருபையினாலே ஒரு முழு வருடத்தை நமக்கு தரும்படியாக தேர்ந்தெடுத்திருக்கிறார். இந்த வருடத்திற்குள்ளாக நாம் வந்திருக்கும் பொழுது நமக்கு முன்னாடி இருக்கிற சவால்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளுமே நாம முக்கியமான முடிவுகளை எடுக்கும்படியான சூழ்நிலைகள் இருக்கலாம். சில ரொம்ப முக்கியமான முடிவுகளை நாம நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களிலே எடுப்போம். ஆனா ஒவ்வொரு நாளுமே சில சின்ன சின்ன முடிவுகளை கூட நாம எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அவைகள் பெரிய அளவுல பாதிப்பையும் ஏற்படுத்தலாம். சில முடிவுகளை ரொம்ப உட்கார்ந்து யோசிச்சு எடுப்போம், அது சின்னதா என்ன செஞ்சிடும், ஒண்ணும் இல்லாம போயிடும். உங்களிடத்துல நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இன்றைக்கு நம்முடைய செய்தியில நாம எடுக்கிற முக்கியமான முடிவுகள் எப்படிப்பட்டதாக இருக்கணும் என்பதற்கு வேதாகமத்திலிருந்து சில ஆலோசனைகளை நாம பார்க்க போகிறோம். மேக்கிங் வைஸ் சாய்சஸ், ஞானமுள்ள தேர்வு அல்லது முடிவுகளை எடுப்பதை பற்றி இந்த நாள் செய்தியில உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏன் இதை பற்றி ஒரு செய்தி அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, புதிய வருடத்துல நாம எடுக்கிற முடிவுகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறதோ அதை வைத்து தான் நம்முடைய பலனும் இருக்கும் என்பதை நாம மறந்துவிடக்கூடாது. வேதாகமத்துல நிறைய வேதாகமத்து மனிதர்கள் கடவுளால் வழிநடத்தப்பட்டு முடிவுகளை எடுத்தாங்க. சிலர் அவர்கள் சுயமான முடிவுகளை எடுத்தாங்க. இந்த விளைவுகள் எப்படி இருந்தது நாம பைபிள்ல பார்க்க முடியும். இந்த வருஷத்துக்குள்ள தேவன் நம்மை ஆசீர்வாதமாய் கொண்டு வந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதிய வருடத்தை கொடுத்திருக்கிறார். அநேக நேரங்களிலே குழப்பமான சூழ்நிலைகளிலும் சில முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கும், அல்லது சாந்தமா சமாதானமான அமைதியான நிலைமையிலும் முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கும். எதுவா இருந்தாலும் அந்த முடிவுகள் கடவுளுடைய அருள் பெற்றதாய் ஆசீர்வாதம் பெற்றதா இருக்குமானால், what the choices we make, அவைகள் கடவுளுடைய அருள் பெற்றதா இருக்குமானால் நல்ல எதிர்பார்ப்பை நமக்கு அது கொண்டு வரும். அருமையானவர்களே, வேதாகமத்துல நம்ம பார்க்கும் பொழுது சில மனிதர்கள், லோத்து என்ற மனிதனை நாம பார்க்கும் பொழுது நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆபிரகாமின் உறவினர். அவர் எடுத்த முடிவு அவருடைய குடும்பத்தை கடைசியில இக்கட்டான நிலைமையில கடவுளே காப்பாற்ற வேண்டிய நிலைமைக்கு அது தள்ளியது. ஸோ செழிப்பான காரியங்களை வைத்து அவர் எடுத்த முடிவு.
அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தாரு. அதனால அவருக்கு விளைவு என்ன என்பதை நாம அறிந்திருக்கிறோம். அவருடைய மனைவியை இழந்தார். அவரும் அந்த தான் தேர்ந்தெடுத்த இடத்தை விட்டு ஓடி வர வேண்டியிருந்தது. அதே போல தாவீதை பற்றி நமக்கு தெரியும். போர் முனையிலே இருக்க வேண்டியவன் அங்கே தன்னுடைய அரண்மனையின் உப்பரிகையின் மீது இருப்பேன் என்று முடிவெடுத்தான். The choice he made, இல்லையா? அதன் விளைவு மிக கொடூரமா இருந்தது. அவனுடைய வாழ்க்கையிலே அந்த பாதிப்பு இருந்தது மட்டுமல்ல, அவன் பிள்ளைகள் வாழ்க்கையிலும் இருந்தது என்பதை பார்க்கிறோம். அப்படியானால் இந்த செய்தி நமக்கு எதை சொல்லுகிறது என்றால், நாம் எடுக்கிற ஒவ்வொரு தேர்வு முடிவுகளும் அதனுடைய விளைவு என்பது பயங்கரமானதாகவோ நல்லதாகவோ இருக்கும், அல்லது தீயதாகவோ நல்லதாகவோ இருக்கும். ஆபிரகாம் எடுத்த முடிவு இல்ல, தேவன் சொன்னார் எல்லாத்தையும் விட்டுட்டு போன்னு. அவன் எடுத்த முடிவு அவனுக்கு ஆசீர்வாதமாய் மாறியது. தேவன் சொல்றார், உன் மூலமாய் பூமியில் உள்ள அனைத்து சந்ததியும் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். இப்படியாக நாம் வேதாகமத்தில் அநேக மனிதர்களை பற்றி பார்க்கிறோம். தானியேல் போன்ற வாலிபர்கள், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போன்ற வாலிபர்கள், அவர்கள் ராஜாவின் சிலையை வணங்க மாட்டோம் என்று முடிவெடுத்தார்கள். அதற்கேற்ற பலனை கடவுளிடத்திலிருந்து அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இப்படி நாம் பார்க்கும் பொழுது முடிவுகள் நம்முடைய இந்த வருடத்தின் இலக்குகளை அடையவோ அல்லது இழந்து போகவோ காரணமாக இருக்கும். நாம் எடுக்கிற தீர்மானங்கள் அல்லது சாய்சஸ் we make அல்லது எடுக்கிற முடிவுகள் நமக்கு அது வெற்றியாகவோ தோல்வியாகவோ இருக்கும், அல்லது நமக்கு தீமையாகவோ நன்மையாகவோ அமையும். முடிவுகளை எடுக்கும் பொழுது நாம கடவுளுடைய ஆலோசனையை பெற்று முடிவெடுக்கும் பொழுது அது சிறப்பானதாக இருக்கும் என்பதுதான் இந்த நாளின் செய்தி. சரி, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில எடுக்கிற முக்கியமான சில முடிவுகள் என்ன அப்படின்றத யோசித்து பாருங்களேன். எல்லா மனிதருமே ஏதாவது ஒரு ஒரு இறை நம்பிக்கையுடையவர்களா இருப்பாங்க. அப்ப இது ஒரு முக்கியமான முடிவு, எந்த கடவுளை பின்பற்றுவது என்பது. சிலர் தங்கள் மனதிற்கு விருப்பமான போதனைகளை உடைய கடவுளை பின்பற்றுவர்களா இருப்பாங்க. கடவுள்கிட்ட இருந்து ஏதாவது கிடைச்சுக்கிட்டே இருக்கணும், அப்படி ஏதாவது ஒரு கடவுள் ஒரு கொள்கை இருந்தா நம்ம பின்பற்றுவோம் அப்படின்னு இருப்பாங்க. சிலர் தங்களை சரி செய்து கொள்ள கடவுளை பின்பற்றுவாங்க. சிலர் நல்ல ஞானமாய் முடிவெடுத்து யோசிச்சு இது கடவுள் தானா, இது கடவுளாக ஏற்றுக்கொள்ளலாமா என்பதையெல்லாம் புரிந்து நான் என்ன செய்வாங்க, முடிவெடுப்பாங்க. சோ கடவுளை தேர்ந்தெடுப்பது என்பதும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒன்று. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பைபிள் கடவுள் நமக்கு என்ன சொல்லுகிறார்னா, மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டுல இருந்து முப்பது வசனங்கள்ல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரத்தில் அவரை பற்றி சொல்லும் பொழுது, அவரால் அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லை, நாம் வானத்தின் கீழெங்கும் பூமி அனைத்திலும் அவருடைய நாமமே என்று அல்லாமல் வேறொரு நாமம் நாம் ரட்சிக்கப்படுவதற்கு கட்டளையிடப்படவில்லை என்று சொல்லுகிறார். அப்படியானால் கடவுள் என்பவர் யாராக இருக்கணும்னு நாம முடிவு பண்ணுவது அல்ல, கடவுள் யாராக இருக்கிறாரோ அவரை சரியாக நாம் தெரிந்து கொண்டு நாம் பின்பற்ற வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இது ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையிலே தவற விடுகிற மிகப்பெரிய ஒரு முடிவாக கூட இருக்கிறது. இந்த பூமியில நிறைய பேரு இந்த முடிவுல, இந்த தேர்வுல அவங்க தோத்து போயிருக்காங்க. சரியாக கடவுளை புரிந்து கொள்ளல, யார் உண்மையான கடவுள் என்பதை தெரிந்து கொள்ளல, பொய்யை பின்பற்றுகிறவர்களாகவும் கடவுள் அல்லாதவைகளை வணங்குகிறவர்களாகவும் இருக்கிறாங்க. அதுல நாம சரியான முடிவெடுத்து சரியானதை பின்பற்றணும். சரியான கடவுளை கூட தப்பா வணங்க முடியும், அதிலே நாம மறந்துவிடக்கூடாது. ஏன்னா சரியான கடவுள் இயேசு கிறிஸ்து அப்படின்னு நாம நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா பைபிள்ல இருக்கிற வண்ணமாக அவரை வணங்காமல் நம் சுய விருப்பத்தின்படி வணங்குகிறோம் என்றால் இயேசு கிறிஸ்துவே சொல்றார், வீணா எனக்கு ஆராதனை செய்கிறீர்கள்ன்றார். எனக்கு தான் செய்றீங்க, ஆனா வீணான ஆராதனை என்றார். இதையும் நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் வேற என்ன முடிவு ஒவ்வொரு மனிதனும் எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க கெரியர், அவங்களுடைய எதிர்காலம், அது வேலை சம்பந்தமானது, எதிர்கால நன்மைகள் சம்பந்தமானது. இதில் எடுக்கிற முடிவுகளும் கடவுளுடைய ஆலோசனையின்படி இருக்கிறதா என்பதை நாம பார்க்க வேண்டும். இதுல என்ன மறந்துடக்கூடாதுன்னா, நம்ம எதிர்காலம் அதுல நானே வடிவமைக்க போறேன், நான் தான் எல்லாத்தையும் டிசைன் பண்ண போறேன், நான் தான் எல்லாத்தையும் சாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்திற்கு வந்துவிடக்கூடாது. அந்த எண்ணம் நமக்கு பூமியில வெற்றி தரலாம், ஆனால் கடைசியில கடவுளை இழந்து விடுவோம், அல்லது இறுதியில் பூமியிலும் அது தோல்வியாக முடியும். அப்படியானால் எப்படி என்னுடைய எதிர்காலத்தை பற்றி முடிவெடுப்பது, என்னுடைய இன்றைய நாளின் தேவைகளை பற்றி எப்படி முடிவெடுப்பது, இன்னைக்கு என்ன வேலை செய்வது, அதை எப்படி நான் செய்வது, அதை எப்படி எவ்வளவு தீவிரமா செய்யணும், அதற்கு எவ்வளவு நேரம் கொடுக்கணும் அப்படின்னா எதை எப்படி நாம எதை வச்சு முடிவெடுக்கிறது அப்படின்னா, அதுலயும் வசனம் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். முதல்ல கடவுளை மையமா வச்சு அதையும் அணுகுங்க, அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இந்த இவைகள் எல்லாம்ன்றது இந்த கெரியர், இந்த வேலை வாய்ப்புகள், என்னுடைய எதிர்காலம், என்னுடைய தொழில் எல்லாம். சில பேர் தொழில் அப்படின்னா அந்த நேரத்துல கடவுளை முற்றிலும் மறந்துடுவாங்க. ஒரு ஆறு மாசம், ஒரு வருஷம், எத்தனை நாள். அப்புறம் அவங்க அதெல்லாம் பிஸி இல்லாம அவங்க ரொம்ப அதுல நஷ்டம் ஆயிடுச்சு, அல்லது அதுல அவங்களுக்கு ரொம்ப ஈடுபாடு தேவையில்லை அப்படின்றப்ப கடவுளை வந்து தேடுவாங்க. அப்படி அல்ல, ஒவ்வொரு நாளுமே கடவுளை தேட வேண்டும். அவருடைய அருளோடு நாம் எதிர்காலத்தை வடிவமைக்க வேண்டும் அல்லது முயற்சி செய்ய வேண்டும், நம்முடைய வேலைகளை செய்ய வேண்டும். அதே போல ஒவ்வொரு மனிதருக்கும் மிக முக்கியமான இன்னொரு முடிவு, மூன்றாவது முடிவு, கடவுளை யார் என்று தேர்ந்தெடுப்ப முடிவு. அப்புறம் வேலைகள் அல்லது தொழில் அல்லது எதிர்காலத்தை பற்றி பார்த்தோம். மூன்றாவது வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பது, சூசிங் அ மேட். இந்த வாழ்க்கை துணையில தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் கோட்டை விடுறவங்க அல்லது கவனம் இல்லாமல் சில தேவையில்லாதவைகளை பற்றி அக்கறைப்பட்டு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறது. கலரை பற்றி யோசிப்பாங்க, பொருளாதாரம் நல்லா இருக்குதான்னு யோசிப்பாங்க, பேக்ரவுண்டை யோசிப்பாங்க, ஜாதியை யோசிப்பாங்க. கடைசியில ரெண்டு பேர் சேர்ந்து வாழவே முடியாது. மனம் ஒத்து போகாத ஒரு வாழ்க்கையா இருக்கும், அல்லது கடவுளுக்கு அங்கே ஒரு இடமில்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்கும் அவர்களுக்கு. நீ நினைச்சதை நீ செய்ய, நான் நினைச்சதை நான் செய்யறேன், அது நல்லதா கெட்டதான்னு பற்றி கவலைப்பட வேண்டாம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அமைஞ்சுவிடும். பிள்ளைகளை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. நல்ல ஆலோசனைகளை போதனைகளை கேட்கிற மனது இருக்காது. எனக்கு பிடிச்சதை நான் செய்யறேன், உனக்கு பிடிச்சதை நீ செய், அதுவும் தவறானதாக இருக்கிறது. ஆனால் வசனம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் பனிரெண்டு நான்குல, குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாய் இருக்கிறாள், லச்சை உண்டு பண்ணுகிறவளோ அவனுக்கு எலும்புருக்கியா இருக்கிறாள். அப்ப ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதை பற்றியும் நாம் நல்ல முடிவுகளை இந்த வருடத்தில் எடுக்கணும். நாம் எடுத்த முடிவுகள் கடவுளுக்கு பிரியமா இருக்குதான்றதையும் இப்போ சரி செஞ்சுக்கணும். நம்ம விருப்பத்தின்படி வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க கூடாது. மாறாக கடவுள் நம் வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட துணையை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறாரோ அந்த சிந்தனையோடு வாழ்க்கை துணையை தேட வேண்டும், தேர்ந்தெடுக்க வேண்டும். அது சரீரத்திலே நாம பார்க்கிற அழகை பொறுத்தது அல்ல, அல்லது பொருளாதார ரீதியான மேன்மையை பொறுத்தது அல்ல, அல்லது ஞானத்தை அடிப்படையாக கொண்டது அல்ல. மாறாக இறை அருள் பெற்ற ஒரு வாழ்க்கை துணை நிச்சயமாக எப்பொழுதும் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும். கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு குடும்பம் நிச்சயமாக அது செழித்திருக்கும், ஆசீர்வதிக்கப்படும். அதை நாம மையமாக வைத்து வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒரு நல்ல கணவன் வேலைக்கு போய் தன் குடும்பத்தை நேசித்து போஷித்து காப்பாத்துவான். அவர்கள் முழு குடும்பமாய் கடவுளை தேடுவாங்க. அதுதான் யோசுவா சொல்றார், நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம்ன்றார். நல்ல குடும்பம். ஒரு நல்ல மனைவி தன் வீட்டை அழகாய் கட்டுவாள். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றுல சொல்றதை போல அதை ரொம்ப அருமையா உருவாக்குவாங்க. பிள்ளைகளை அருமையா உருவாக்குவாங்க. அது பிள்ளைகளை உருவாக்குற விஷயத்துல, வளர்க்கிற விஷயத்துல ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்குது. முக்கியமான பங்கு தகப்பனுக்கு என்று பைபிள் சொல்லுகிறது. சோ அவங்க எப்பொழுதுமே தாங்கள் செய்கிற ஒவ்வொன்றுக்கும், பிள்ளைகள், கணவன், மனைவி எல்லாருமே செய்கிற ஒவ்வொன்றுக்கும் கடவுள் இதை ஏற்றுக்கொள்வாரா, வேதாகமம் இதை அங்கீகரிக்கிறதா என்றுதான் பார்ப்பார்களே ஒழிய, பக்கத்து வீட்டுக்காரங்க இதை எப்படி நினைப்பாங்க, சொந்தக்காரங்க இதை பத்தி என்ன சொல்லுவாங்கன்னு அவங்க கவலைப்பட மாட்டாங்க. எல்லாரும் வேணும், ஆனா அங்கே தேவனுடைய சட்டம் அந்த குடும்பத்தின் மூலமாக எல்லாருக்கும் வெளிப்படக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே போல இன்னொன்று, நாம் எடுக்கிற முடிவுகளிலே நம்முடைய வாழ்வை பாதிக்கக்கூடியது நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, நாம் தேர்ந்தெடுக்கிற நண்பர்கள். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை தீய நண்பர்களாலே சீரழிந்து போயிருக்கிறது. ரொம்ப சர்வசாதாரணமாக நண்பர்களை தேர்வு செய்கிற விஷயத்துல இருக்கிறாங்க. உன் நண்பனே யார் என்று சொல்லு, நீ யாருன்னு உன் குணத்தை நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி நாம நம்முடைய நண்பர்களை பொறுத்து தான் நாம் அடையாளம் பார்க்கப்படுவோம். நாம் தீய நண்பர்களோடு வைக்கிற உறவு என்பது, நாம எவ்வளவு வைராக்கியமாய் நல்ல காரியங்களை கற்றுக்கொண்டிருந்தாலும், உண்மையான கடவுளை பற்றி, பைபிளை பற்றி, பைபிள்ல இருக்கிற நல்ல பொக்கிஷமாகிய போதனைகளை பற்றி கற்றுக்கொண்டிருந்தாலும், அவைகளை நாம ஒரு காலத்திலே நாம் எல்லாவற்றையும் இழந்து அவைகளை மதிக்காம இந்த நண்பர்களுடைய வழியிலேயே போக வேண்டியதாக இருக்கும். சோ நண்பர்களை தேர்ந்தெடுப்பதுல ரொம்ப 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 முக்கியமாக இருக்கணும். தாவீது யோனத்தானை போல அவங்க ரெண்டு பேர் இருதயம் ரொம்ப ஒத்திருந்தது. ஆனால் கடவுளுக்குள்ளாக அவர்கள் ஒன்றா இருந்தாங்க. சவுலுடைய இருதயம் போல யோனத்தானுடைய இருதயம் இல்லை. அதனால்தான் தாவீது அப்படிப்பட்ட நண்பனை தனக்காக தேர்ந்தெடுத்தான். நல்ல நண்பர்கள் நம் வாழ்க்கையின் மிகப்பெரிய முடிவுகளை பாதிக்கிறார்கள்.
தி இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம நல்லா இருக்கிறதுக்கு அவங்க காரணமா இருப்பாங்க, தீய நண்பர்கள் வீணா போவதற்கும் காரணமா இருப்பாங்க. இன்றைக்கு வாலிபர்கள் அநேகர் ஸ்டைலா இருக்கிறது, பந்தா பண்றது, கெட்ட பழக்கங்களுடைய நண்பர்கள், வேகமா வண்டி ஓட்டுறது, இப்படிப்பட்டவர்களை கூட்டு சேர்க்கிறாங்க. அவர்களும் அந்த குணத்தை உடையவர்களா இருந்து கடவுளுக்கு எதிராக அவர்கள் வாழ்ந்து அவர்கள் வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. வாலிப பெண்களும் அப்படித்தான். சோ நல்ல நண்பர்கள் தேர்ந்தெடுப்பதில் இந்த வருஷம் முழுவதும் கவனமாக இருங்கள். கடைசியாக எங்க வாழணும், எப்படி வாழணும் அப்படின்றதுல சரியா இருங்க. நிறைய பேரு ஸ்கூல் பக்கத்துல வீடு பார்க்க முயற்சி போடுவாங்க. வேலை பார்க்கற இடத்துக்கு பக்கத்துல வீடை பார்த்து அங்கே போய் குடியிருப்பாங்க. ஆனா ஆண்டவரை தேடுறதுக்கு எளிமையாக சபைக்கு பக்கத்துல சபையாய் கூடி வருவதற்கு ஏற்றாற் போல நான் வீட்டை பார்த்து இருப்பேன். ஏன்னா அதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் காரணம்னு நினைக்க மாட்டான். ஸோ நான் எங்க குடியிருக்கணும், எப்படி குடியிருக்கணும்ன்றது நம்முடைய வாழ்க்கையை முக்கியமா பாதிக்குது. நிறைய பேர் லேசா எடுத்துக்குவாங்க. அவங்களுக்கு முக்கியமா தோன்றுவதெல்லாம் வேலை பார்க்குற இடம், பள்ளிக்கூடம், கேளிக்கை எங்க இருக்குது, எங்க அடிக்கடி கடைக்கு போனா ஜாமான் வாங்க முடியும், அப்படித்தான் இருப்பாங்க. ஸோ இவைகள் எல்லாம் நம் வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய முடிவுகளா இருக்குது. இந்த வருஷத்துல இதுல கவனமா இருப்போம். நான் மறுபடியும் சொல்லுகிறேன், நாம கடவுளை யாரை தேர்ந்தெடுக்கணும், யாரை வணங்கணும்ன்ற முடிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். இயேசுவை, இந்த வேதாமத்த கடவுளை நீங்க தேர்ந்தெடுத்தால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. அதே போல நம்முடைய வேலை அல்லது எதிர்காலம் அல்லது தொழிலை பற்றிய முடிவும் கடவுளுக்கு பிரியமா இருக்கணும். நாம் தேர்ந்தெடுக்கிற குடும்ப துணை, நம்முடைய வாழ்க்கை துணை ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்கள கலரை வச்சு, பொருளாதாரத்தை வச்சு, அழகை வச்சு, பேக்ரவுண்டை வச்சு, ஜாதியை வச்சு தேர்ந்தெடுக்காதீங்க. மாறாக கடவுளுடைய விருப்பத்தின்படி நடக்கிறவர்களா என்று, ரெண்டு பேரும் கடவுள் நம்பிக்கையுடையவர்களா என்பதை வைத்து தேர்ந்தெடுக்க வேண்டும். நம்முடைய நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுலையும் கவனமா இருக்கணும். அதுவும் நம் வாழ்க்கையை பாதிக்கும். நம்ம எங்க வாழ போகிறோம், எப்படி வாழ போகிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரியமானவர்களே, இந்த தேர்வுகளை ஞானமாய் கடவுளுக்கு பிரியமா நாம தேர்வு செய்வோம். தேவன் இந்த வருஷத்தை நிச்சயமாய் நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தருவார். மாறாக நம் விருப்பப்படி தேர்வு செஞ்சுட்டு கடவுளுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா அது சிரமமான ஒன்றாக இருக்கும். அதற்கு வாய்ப்பு இல்லை. தேவன் தாமே நம்முடைய தேர்வுகளை அவருக்கு பிரியமாய் செய்ய உதவி செய்வாராக. உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு நன்றி சொல்லுகிறேன். ஜெபம் செய்வோம். நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இந்த நாளுக்காக நன்றி. இந்த வருடத்திலே நாங்கள் செய்ய போகின்ற முக்கியமான முடிவுகள், தேர்வுகளை உமக்கு பிரியமாய் செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்த யாவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பு நேயர்களே, நீங்கள் மதுரையில் இருப்பவர்களானால் எங்களுடன் சபையில் சேர்ந்து ஆராதிக்க உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். எங்களுடைய சபை ஆராதனை நேரங்கள் ஞாயிறு காலை ஒன்பது முப்பது மணிக்கும் மாலை ஆறு முப்பது மணிக்கும் மற்றும் வேத ஆராய்ச்சி புதன் மாலை ஆறு முப்பது மணிக்கும் நடைபெறுகிறது. நடைபெறும் இடம் ஏஜிபி ஹால், நாற்பத்தி ஐந்து சி பார் ஒன், காரனேஷன் தெரு, அரசரடி, மதுரை பதினாறு. சபையில் கலந்து கொண்டு இறையாசி பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். தொடர்புக்கு ஒன்பது இரண்டு நான்கு நான்கு இரண்டு ஒன்று நான்கு நான்கு இரண்டு ஒன்று மற்றும் ஒன்பது இரண்டு நான்கு நான்கு மூன்று ஒன்று நான்கு நான்கு மூன்று ஒன்று. Kirubaiyulla vaarthai, தபால் பெட்டி எண் பதினைந்து, அரசரடி, மதுரை ஆறு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று ஆறு.